ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு மாத்தடங்களை வந்து காணவிருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் மாதங்கள்ல வந்து எதுவுமே நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே இப்ப வந்து நிறைய அதிசாரத்து கிரகங்கள் கிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நமக்கு ராகுக்கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட இன்னமும் எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து பாக்க ஏதாவது செஞ்சுட்டு போக கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்குலாம் இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்திருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நேரத்துல அடைஞ்சு ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்குலாம் என்னன்னா பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து அவரும் ஜம்மன் அமர்ந்துட்டாரு அமல போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து புஷனிதான் ஆனால் மாத கிரகம் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நமக்கு செவ்வாய் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இந்த மாதம் இருபதுல சுக்கரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு இவங்க எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சக

கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க விருச்சக ராசி விருச்சக லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த டிசம்பர் மாதம் எங்களுக்கு எப்படிமா பலன்களை தரும் அப்படின்னு நிறைய புலம்பல்ல இருந்த விருச்சகம் நிறைய கஷ்டப்பட்டோமா உறவுகளில் எங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த இடங்கள்ல தொழில தான் ரொம்ப பிரச்சனையா இருக்குது நிறைய வேலை செய்யலாம் அதற்கான கிடைக்கல அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டுருக்கு பிரிச்சதுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல லாபங்களை அள்ளி தரக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு ஒரு உதவிகரம் கிடைக்கும் ஹெல்பே இல்லாதவங்களுக்கு கூட ஓடி வந்து உங்களுக்கு வந்து உதவிகரம் ஈட்டக்கூடிய அற்புதமான பலன்கள் நல்ல தன வருவாய் நல்ல வந்து ஒரு சம்பள ஹைக்கோட வந்து பயணிக்கிறது எதிர்பாராத மாற்றங்கள் திருப்பங்கள் தொழிலில் வந்து கிடைக்கிறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைப்பது கத்துலெல்லாம் கேது இருந்துச்சுன்னா எது கிடைக்குதோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும் நாலு விதத்தில் வந்து வருமானம் வரும் அதெல்லாம் ஒரு லம்பாலாம் கிடைக்கலன்னு இந்த காலகட்டம் நினைக்க கூடாது ஒரு லோன்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கி போடுறது அதை வாங்கி ஒரு நமக்கு ஒரு சொல்லுவோம் இல்லையா ஒரு இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்த்து வைப்பதெல்லாம் ஒரு சேர்க்கை ஏற்படும் அந்த மாதிரி எல்லாம் வாங்கிடுங்க உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க எதுலேயுமே வந்து ஒரு விரக்தி ஒரு மன வருத்தம் ஒரு ஸ்டோடையே காணப்படும் கலந்து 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 போகும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கலந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு இப்ப அதிசாரத்தில் வந்த குரு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொடுத்துருப்பாரு சூழலிதான்ப்பா இப்படிதான் நீ பயணிக்கணும் அப்படின்னு ஒரு தெளிவை கொடுத்ததை வந்து கையில அப்படியே பிடிச்சிக்கணும் எல்லா விதமான ஒரு நல்ல காரியங்களும் நடத்திட்டு போயிருக்கோம் அப்ப ஒரு ரெண்டு சாதம் வீடு வாங்கினீங்கன்னா கம்முன்னு வர செலவு திட்டமிட்டு அதுக்கு கட்டிட வேண்டியது அதே போல் தொழிலில் கொடுத்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த தொழில வந்து ஸ்ரத்தையா ஒரு தொழில் தர்மத்தோட நாயத்தோட பயணிக்க வேண்டியது மாணவர்கள்

கால ஒரு செயல்பாடுகள்லையும் ரொம்ப வந்து அந்த ஒரு வித விஷயங்களையுமே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வாக வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு நாளில் ராக இருக்கிறதுனால நல்லா வந்து டெவலப் பண்ணி கொள்ளுங்க உங்களோட எல்லா விஷயங்களையும் மாணவர்களாக இருந்த கல்வி நடுத்தர வயது தொழில நல்ல புது புது யுக்திகளை கையாளுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான படங்களை தரும் உடல் ஆரோக்கியம் கவனம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களை ஏற்ற தாழ்வுகள் ஒரு சிலருக்கு காணப்படும் நல்லா போய் வந்து அலைஞ்சு தெரிஞ்சு அதை முடிக்க வேண்டிய சூழல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஆஹ் உங்களுக்கு அதெல்லாம் ஒரு நிறைவா வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இங்கு அமைகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் வந்து ஒரு நோயால ஒரு கடனால ஒரு வம்பு வழக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் அதை வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இருக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுக்கும் இல்லை அதுல என்ன கரெக்ஷன் பண்ணி நம்ம அதை சரிப்படுத்திக்கணுன்றதையும் சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கோவத்தை மட்டும் குறைச்சிருக்கேன் வாய் வார்த்தையில விட்டுடாதீங்க டக்குன்னு எழுத்தறிஞ்சு பேசாதீங்க இதெல்லாம் தான் உங்களை வந்து ரொம்ப வந்து டவுன் ஆக்கிடும் உங்களுடைய நல்ல செயல்களை எல்லாம் அங்கே வந்து வெளியில் தெரியாம காட்டி விடும் பொறுமை நிதானம் பொறுப்புணர்வோடு கடந்து வரும்பொழுது விருச்சகம் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாற்றங்களை வந்து காணலாம் ஏன்னா எட்டுல இருந்து குரு ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயை பார்க்குது அப்ப வார்த்தைகள தான் கவனம் வேணும் வாயை விட்டுறக்கூடாது உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும் அதனால வந்து குளும உஷ்ணம் ரெண்டும் கலந்து கலந்து வரும் அதனால ஒரு வைரஸ் இருக்கு வைரஸ் ஃபீவர் வண்டி வாகனங்களை செல்லும் போது ரேஷ் டிரைவிங் வேணாம் உங்களுக்கு வந்து மனநிலை சரியில்லைன்னா வண்டி ஓட்டாதீங்க ஒரு டிரைவர் வச்சு ஓடிட்டு போயிடுங்க ஆன்மீக பயணம் அதே போல வந்து நல்ல ஒரு மெடிடேஷன் யோகாலாம் செய்வது ரொம்ப சிறப்பு மத்தபடி எதிர்பார்த்த அனைத்து விதமான ஒரு நடுத்தர வர்க்கமாக இருந்தா கூட ஒரு பொருளாதாரத்துல ஒரு கையில கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும் விட்டு கொடுத்து சென்றுடுங்க அவர்கள் யாரும் என்றுமே கெட்டு போவது கிடையாது எப்போ வந்து செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் தேன் பொழில் கடம்பி மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேற்பட்டு அழிந்தது வேலையும் சூரரையும் வெப்பும் அவன் கால் அழிந்தது இங்கு தலைமேல் அயன் கையெழுத்தே என்ற பாடலை எப்பொழுதா உங்களுக்கு ஒரு சோதனையா இருக்கும் போதெல்லாம் நீங்க வல்லலை திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து அப்படியே மனமாற அதை உச்சரிக்கும் பொழுது ஒரு ஒன்பது முறை ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வியாழந்தோறும் நீங்க வந்து இந்த பாடலை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய மாற்றங்களும் ஏற்றங்களும் அளப்பிற்கரியா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் ஏற்றங்களும் அளவிட முடியாதது அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சாதகமில்லாத சூழலையும் வள்ளல் நினைத்தானா அதிரடியாய் அட்டகாசமாய் மாற்றி தருவார் அப்ப விருச்சகத்திற்கு இனிவரும் காலங்கள் வீறு கொண்டு வெற்றி நடை போடக்கூடிய காலங்கள் அதற்கு இந்த மாதம் அஸ்திவாரம் போடும் நிறைய பொறுமை சகிப்புத்தன்மை நிறுத்தி நிதானமா எல்லா விஷயங்கள்லயும் ஒரு அக்ரஸிவா பொறுமையையும் நிதானத்தையும் தன்னம்பிக்கையை இழக்காமல் உத்வேகமாக செயல்பட நீங்க எத்தரிக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் அற்புதமான பலன்களே விருச்சக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்